அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து இந்த Thiruppumunai சேனலில் பல ஆன்மீக விஷயங்களை பார்த்துட்டு வரோம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எது உண்மையான விரதம், உண்மையான விரதம் எப்படி இருக்க வேண்டும், இதுதான் வந்து இன்றைக்கான தலைப்பு. ஸோ ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கெல்லாம் சொல்கிறது ஒரு விஷயந்தாங்க, யார் என்ன சொன்னாலும் கேட்காதீங்க. இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. லைக் இந்த சேனலில் இந்த சொல்கிறாங்க, இந்த விஷயம் சொல்கிறாங்க, அந்த சேனலில் அந்த விஷயம் சொல்கிறாங்க அப்படின்ட்டு யார் எந்த விரத முறையை சொன்னாலுமே நீங்கள் அதை செய்யாதீங்க. ஏன் அப்படின்னா, விரதன்றது என்ன? நம்மளுக்கு பிடிச்ச கடவுளுக்கு நம்ம வந்து விரதம் இருக்கிறது, நம்ம வந்து நம்மளோட லவ், நம்மளோட அந்த பக்தி அவங்களுக்கு வந்து வெளிப்படுத்துகிறோம் கடவுளுக்கு. புரியுதுங்களா? எந்த கடவுளும் வந்து லைக் எனக்கு இந்த மாதிரி விரதம் இரு, அந்த மாதிரி விரதம் இருன்னு எந்த கடவுளும் நம்மளை கேட்கறதில்ல. அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு எல்லா சேனல்லையும் போய் பார்த்துட்டு எது தேடி தேடி வந்து பண்ணணும், எதுக்காக சொல்லுங்கள்? அதை ஏன் மற்றவங்க சொல்லி நீங்கள் செய்யணும்? உங்களுக்கு என்ன தோணுதோ அது செய்யுங்க. அப்போ தானே அந்த கடவுளுக்கு நீங்கள் இருக்கிற விரதம் பிடிக்கும். இப்போ மற்றவங்க சொல்கிற விஷயங்களை நீங்கள் வந்து விரதமாக இருந்தீங்கன்னா அப்போ அது எப்படி உங்களுடைய விரதமாக இருக்கும்? அவங்களோட பாயிண்ட், அவங்க இப்போது அவங்களுக்கு ஒரு விஷயம் தோணியிருக்கு இந்த மாதிரி விரதம் இருக்கணும்னு, அதனால அவங்க அந்த விரதம் இருக்காங்க. அந்த விரதத்தை நீங்கள் இருந்தீங்கன்னா அப்போ எப்படி அது வந்து எனக்கு புரியல அந்த ஒரு விஷயம். ஸோ அந்த பக்தி எங்கேருந்து வரணும்? உங்ககிட்ட இருந்து தானே வரணும். புரியுதுங்களா? மற்றவங்க சொல்லி பண்ணுறது பேர் பக்தி கிடையாது. உங்களுக்குள்ள நீங்கள் செய்கிற விஷயம், அந்த விரதம் எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஒரு சின்ன ரெண்டு அகல் விளக்கு ஏற்றி நெய் போட்டோ, இல்லை உங்கள் கீழே என்ன இருக்கோ திரி போட்டு, இல்லை உங்கள் கீழே எல்லாம் எண்ணெயோ ஏதோ ஒன்று, எனி திங் எதாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ உங்கள் கீழே என்ன இருக்கோ அதை வச்சு தூய்மையான அன்போட எந்த தீய எண்ணமும் இல்லாமல், எப்படி சொல்கிறது, எல்லாருக்கும் நல்லது நினச்சிட்டு நீங்கள் ஒரு சின்ன விளக்கு போட்டால் கூட அது அவ்வளோ ஆனந்தமாக வந்து உங்களோட கடவுளை ஏற்றுப்பார். அவர் முருகராக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து சிவனாக இருக்கட்டும், விஷ்ணுவாக இருக்கட்டும், இல்லை பிள்ளையாராக இருக்கட்டும், லக்ஷ்மி அம்மாவாக இருக்கட்டும், யாராக வேணால் இருக்கட்டுங்க, எந்த கடவுளாக வேணால் இருக்கட்டும். ஆனால் மன தூய்மையுடன் நீங்கள் எந்த ஒரு விரதம் இருந்தாலும் ஒரு சின்ன விளக்கு போட்டு வேண்டுனா கூட வந்து அது வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விரதம். ஸோ இந்த சேனல் சொல்கிறாங்க, அந்த சேனல் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நிறைய இது இது வந்து லைக் எப்படி சொல்கிறது, இந்த கடவுளை முருகரை வந்து ஒரு வெப்பனாக யூஸ் பண்ணிக்கிறாங்க அவங்க சேனலுக்கு. சரிங்களா? லைக் எப்படி சொல்கிறது, முருகர் இப்போ வந்து இது வந்து முருகரோட யுகம், சரிங்களா? ஸோ அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு முருகரை வந்து ஒரு வெப்பனாக யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து கட்டாயம் வேல்மாறல் படிக்கணும், கட்டாயம் வந்து கந்த சஷ்டி படிக்கணும், கட்டாயமாக அப்புறம் அந்த வெத்தலை போட்டு தீபம் போடணும், அப்புறம் வந்து மிளகு போட்டு பண்ணணும், அப்புறம் வேல் பிச்சை. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது இந்த யூடியூப் உலகத்தில், சரிங்களா? ஸோ யார் என்ன சொன்னாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்கக்கூடாது. Because நம்மளுக்குன்னு ஒரு செல்ஃப் இருக்குது, சரிங்களா? இது வந்து உங்களோட பக்தி, மற்றவங்க சொல்லி அந்த பக்தி வரக்கூடாது, புரியுதுங்களா? உங்களுக்கான பக்தி அது. அது மட்டும் இல்லாத உங்களோட லவ்வையும் உங்களோட பக்தியும் நீங்கள் உங்கள் முருகருக்கு காமிக்க போகிறீங்க. நீங்கள் எந்த கடவுளாக இருக்கு, என்னோட என்னோட அப்பனை நான் முருகன் சொல்லுவேன், சரிங்களா? எனக்கு பிடிச்ச கடவுள் முருகன். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எந்த கடவுள் யாரை பிடிக்கிறீங்களோ நீங்கள் அந்த கடவுள். ஸோ நீங்கள் எந்த ஒரு சின்ன பூஜையாக கூட இருக்கட்டும்ங்க, ஆனால் மனசை தூய்மையாக உங்கள் மனசுக்கு தெரியும். ஐ மீன் லைக் உங்கள் மனசு சொல்லும், இந்த மாதிரி செய் அந்த மாதிரி செய் அப்படின்ட்டு. சீரியஸாக சொல்கிறேன், நானும் வந்து நாற்பத்தெட்டு நாள் வேல்மாறல் படித்தேன். ஆனால் யார் சொல்லி நான் வேல்மாறல் படிக்கல, சரிங்களா? ஆனால் நிறைய ஷார்ட்ஸ் வரும், வேல்மாறல் படி இது நடக்கும் அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லி நான் படிக்கலைங்க. ஒரு நாள் திடீர்னு என் மனசு என் மனசு தான் கடவுள், என் மனசு தான் நான் முருகர்னு சொல்லுவேன், முருகர் பேசுகிறாருன்னுவேன். அவர் என்னை படின்னு சொன்னாருன்னு நான் படித்தேன். ஸோ அந்த மாதிரி உங்கள் மனசு சொல்கிறத கேளுங்க. ஸோ உங்கள் மனசு தான் கடவுள், புரியுதுங்களா? ஸோ உங்கள் மனசு சொல்கிறபடி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களோட லைஃப் வந்து கரெக்டான பாத்தில் போகும். ஏன்னா ஏன்னா பத்து சேனலில் பத்து விஷயங்கள் சொல்லுவாங்க. அந்த பத்து விஷயங்கள் செய்யும் போது எது எந்த விரதனே உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதுவும் இல்லாத ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகிட்டாலும் அது ஒரு தெய்வ குத்தம் அப்படின்னுடுவாங்க. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக கிடையாதுங்க. ஒரே விஷயம், மனசு தூய்மையாக வச்சுட்டு உங்கள் மனசு எப்படி வழிபடணும்னு சொல்லுதோ அந்த மாதிரி வழிபட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் லைஃப்பில் நடக்கிற மிராக்களை பாருங்கள். Because இதை வந்து என் லைஃப்பில் நடத்திட்டுருக்காரு, என் அப்பா முருகர் நடத்திட்டுருக்காரு. இப்போ பேச வச்சதும் அவர் தான். ஸோ இந்த டாப்பிக்கை பற்றி பேசட்டுமா முருகா, ஓகேவா, எனக்கு உத்தரவு கொடுங்கன்னு அப்படின்னு கேட்டபோது டிவியில் வந்து கந்தர் அனுபூதி ஓடு ஓடிட்டு இருந்தது. இது வரைக்கும் லைக் இவ்வளோ நாளாக நான் டெய்லியுமே டிவோஷனல் சாங்ஸ் கேட்பேன். ஒரு நாள் கூட கந்தர் அனுபூதி வந்து சாரதா அம்மா பாடினது வந்ததே கிடையாது, ஓகேங்களா? சைந்தவி அம்மா பாடினது தான் வரும். இன்றைக்கி அவங்க பாடினது வந்தது. திடீர்னு டிவி ஸ்டாப் ஆகிடுச்சு. என்னன்னு தெரியலையே, போய் பார்த்துட்டு பண்ணால் கரெக்டாக முருகரோட ஃபோட்டோ மட்டும்தான் இருக்கு. என்னவோ அவர் உத்தரவு கொடுத்த மாதிரி இருந்தது, அவரே இதை வந்து நீ பேசு அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது. அப்படி நான் பேசுறது போய் இல்லை என்னை மேலே ஏதாவது இந்த அடிமை மேலே உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கண்ணை மூடிட்டு முருகர் கேளுங்க, முருகா இந்த பொண்ணு பேசுறது உண்மையான்னு கேளுங்க. கண்டிப்பாக அவர் வந்து லைக் தெரியப்படுத்துவார் இது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ விரதம்னா நீங்கள் என்ன உங்கள் மனசில் தோணுதோ, உங்கள் உங்கள் மனசு தோணும் இந்த மாதிரி இரு அப்படின்னு சொல்லி உங்கள் மனசு தோணும். ஸ்டார் போடு, இல்லைன்னா விளக்கு போடு, எனக்கு ஆறு விளக்கு போடு, அது மாதிரி உங்கள் மனசு சொல்கிறத செய்யுங்க. மற்றவங்க சொல்லி செய்கிறது பேர் கட்டாயம் விரதம் கிடையாது, சரிங்களா? ஸோ இன்னும் பல ஆன்மீக விஷயங்களை தெரிந்து கொள்ள திருப்புமுனையுடன் இணைந்திருங்கள். நன்றி.